கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி எஸ்என்எஸ் கல்வி நிறுவனம் கோயமுத்தூர் ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டி சார்பாக கோவையில் கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் சிறுவர் சிறுமியர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் விளையாட்டை ஊக்குவிக்கும் விதமாக போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி எஸ்என்எஸ் கல்வி மற்றும் ரோட்டரி கிளப் இண்டஸ்ட்ரியல் சிட்டி உள்பட பல்வேறு அமைப்பினர் இணைந்து நான்காவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டிகள் நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் அகாடமியின் தலைவர் பரசுராமன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ரோட்டேரியன் கவர்னர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேல் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக ஜிஎஸ்டி உதவி ஆணையர் டோலா திருப்பதி, கொடிசியா முன்னாள் தலைவர் முத்துசாமி, வழக்கறிஞர் பிரபு சங்கர், மாவட்ட விளையாட்டு அலுவலர் அருணா, எஸ்என்எஸ் அகாடமி முதல்வர் ஸ்ரீவித்யா, மனிதநேயன் சந்தோஷ் பிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட அளவில் நடைபெற்ற இதில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் தனியார் கிளப் சிறுவர் சிறுமியர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் கோவை வருவாய் மாவட்டத்துக்கு உட்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஆறு, எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டு வயது பிரிவுகளின் அடிப்படையில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தொடர் ஓட்டம், சாஃப்ட் பால் எறிதல், தடை ஓட்டம், குண்டு எறிதல், வட்டு எறிதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. தொடர்ந்து வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிர்வாகிகள் கிருஷ்ணகுமார், ஸ்ரீதர், ஜோஸ்வா செல்லத்துரை, பயிற்சியாளர்கள் அருள் மெர்சல், சிவக்குமார் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார், என்னோட பேர் பரசுராமன். நான் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லி பிரசிடெண்ட்டாக இருக்கேன். பாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக இதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ thousand five hundred to two thousand members இங்கே வந்து வந்திருக்காங்க. எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது வந்து ரோட்டரி கிளப்பும் ப்ளஸ் மேடம் எஸ்என்எஸ் காலேஜோட நளின் சார் இருப்பார். அவர் எனி டைம் கூப்பிட்டாலும், ஈவன் டூ ஓ கிளாக்கோட நைட்டு கூப்பிட்டாலும் அந்த இதை வந்து ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. என்னில் உன் என்கரேஜ் பண்ணுறது வந்து மே மேக்ஸிமம் அதிகமாக பண்ணது என்னன்னா, நம்ம ரோட்டரியில் சுந்தரவடிவேல் சாரும் பிரபுசங்கர் சார் தான். எனக்காக நிறையா விஷயங்களை செஞ்சுருக்காங்க. நாங்கள் அவங்களுக்காக சின்ன விஷயம் தான் செஞ்சுருக்கிறோம். ஸோ லா லைஃப் டைம் என்னோட அச்சீவ்மெண்ட்டுக்காக என் கூட இருப்பாங்க. நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். எஸ்என்எஸ் காலேஜுக்கும் நம்ம சுந்தரவடிவேல் சாருக்கும் பிரபுசங்கர் சாருக்கும் ரோட்டரிக்கும் பண்ணியிருக்கோம். Thank you.
என்னுடைய பேர் சுந்தர் வடிவேலு.
ஆ சரி.
நான் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் எலெக்டாக இருக்கிறேன்.
அப்புறம்?
எங்களுடைய பதவி காலம் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆரம்பமாகும். ரோட்டரி இன்டர்நேஷ்னலுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எஜுகேஷன் டு the students. அதாவது அவர்களுக்கு படிப்பு திறன் எங்கெங்கெல்லாம் படிப்புகள் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்துட்டு ரோட்டரி ஸ்டெப்பின் ஆகுது. உள்ளே வந்து அதற்காக வேண்டிய செலவுகள், மற்றபடி அதுக்காக வேண்டிய அமைப்புகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. எஜுகேஷன்ற அந்த இதில் ஸ்போர்ட்ஸும் வந்துடுது. ஆக பிரதான நோக்கம் ரோட்டரியோடது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், முதல்ல வந்துட்டு எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும். அடுத்தது வந்துட்டு அமைதி, பீஸ். உலகத்தில் வந்துட்டு எங்கேயும் போர் நடக்கக்கூடாது, போரினால் மக்கள் எங்கேயும் கஷ்டப்படக்கூடாது. மூணு, என்வாயர்மெண்ட் அண்ட் ஏர், அதாவது வந்துட்டு நம்ம சுற்றுச்சூழ்நிலை பாதுகாப்பு, தண்ணீர், இந்த வசதிகள் எல்லாம் அடிப்படையாக எல்லாத்துக்கும் கிடைக்கணும். எஜுகேஷன் டு the youth, அந்த அமைப்பில் வந்து ரோட்டரி வந்துட்டு எப்பவுமே எங்கெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் நடக்குதோ, எங்கெல்லாம் வந்துட்டு எஜுகேஷனுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுத்துட்டு வருகிறது. இதில் இந்த கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்துட்டு ரொம்ப பிரமாதமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பும் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் அது வந்துட்டு ஒரு பிரதான ஒரு பங்கு எடுத்துட்டு அவங்க வந்துட்டு இதில் எல்லாமே ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், எஸ்என்எஸ் மாதிரி எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸும் முன் வர வேண்டும். இது வந்துட்டு பல விதத்தில் நம்ம கோவை மாநகரத்தை மேம்படுத்தும்ன்றது எங்களுடைய உறுதியான நம்பிக்கையாக இருக்கிறது.
I'm Srividya Prince, uh, S N S Academy's principal, and I would like to take uh, this opportunity to congratulate the organizers uh, to making this uh, event a grand success. And on behalf of uh, S N S Institutions management, and uh, we are um, uh, we are very enc- we like to encourage uh, such activities which is taking part in uh, Coimbatore, say it's sports or any other cultural events. We are uh, always there to encourage. And uh, once again, I uh, congratulate the organizers and the students. Uh, uh, our best wishes uh, for the event. Thank you.
சரவணனுங்க, rotary club of industrial சிட்டியோட president two thousand three two thousand twenty four twenty three and twenty four. நாங்கள் ஆக்சுவலாக எங்கள் டிஸ்ட்ரிக்ட் ப்ரையாரிட்டி, அதாவது சைல்டு மென்டல் ஹெல்த், அதுவும் ஒன் ஆஃப் the priority. அதை வந்து நாங்கள் நம்புகிறோம். இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் மூலமாக சைல்டோட மென்டல் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். அதாவது லாட் ஆஃப் ஸ்கூல்ஸில் நம்ம வந்து கவுன்சிலர்ஸ் are available now. அதை வந்து இந்த மாதிரி மோர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இன்டல்ஜ் ஆகும்போது அந்த மாதிரி கவுன்சிலரோட ஒர்க் டிக்ரீஸ் ஆகும். அதனால இந்த மாதிரி ஒர்க்கு வந்து நம்ம ரோட்டரி ரொம்ப சப்போர்ட் பண்ணுறோம். அதாவது நம்ம கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி கூட சேர்ந்து நிறைய இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ்க்கு we are supporting that academy, and of course thank you for this opportunity given to us, and uh, we continuously uh, support you, sir, for this kind of events and uh, more events to come in the uh, near future. Thanks for the S N S institution for partnering with us. Thank you, sir.
இந்த ஒரு அருமையான ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை வந்து நம்ம கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி திரு பரசுராமன் தலைமையில் வந்து நடத்திட்டு வராங்க. I think this is a second event which is being conducted within a period of one இயர்னு நினைக்கிறேன். போன வாட்டி ஒரு நல்ல ஈவெண்ட் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதில் நாங்கெல்லாம் பங்கேற்றிருந்தோம் பயனியர் இன்ஸ்டிடியூஷன்ஸில். இந்த வாட்டி எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேடம் வந்திருக்காங்க. She has extended all the support. Really, we are very thankful, madam, on behalf of Kovai Sports Academy as well as on behalf of Rotary. எங்க incoming district governor Advocate N Sundaravadivel sir வந்திருக்காரு. அஹ் எங்க இம்பா அமைப்பு சார்பில் திரு முத்துசாமி சார் இருக்காரு. இம்பா நண்பர்கள் இருக்காங்க, ரொட்டேரியன்ஸ் இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிகள், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது கண்டிப்பாக வந்து கான்சென்ட்ரேஷன் வந்து குழந்தைகளுக்கு ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஹெல்த்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு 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 ஈவெண்ட்டாக அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு உத்வேகத்தையும் அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்போர்ட்ஸ்ல இன்வால்வ் ஆகிறது மூலியமா கண்டிப்பா குழந்தைகள் வந்து மென்மேல இன்னும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் எஜுகேஷனல் வைஸ் இருக்குன்றதுலையும் ஒன்றும் டவுட் இல்லை. So I wish them all the best. Thank you.